ஆதாளியை ஒன்றறி ஏனை அறத் தீதாளியை ஆண்டது செப்புமதோ கூதாள கிராத குலிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே. இந்த பாடலின் பொருள், வேலாயுத பெருமானே, கூதாள மலர் மாலை அணிந்தவரே, வேடுவ குல வள்ளி தேவியின் மணாளனே, வேதாள கணங்களால் பேய் கூட்டங்களால் போற்றப்படுபவரே பெருமானே, நான் ஒரு படோடோபக்காரன், வம்பன், நன்மை ஒன்றுமே அறியாத மூடன், மேலும் முற்றிலும் தீய குணங்கள் நிறைந்தவன். அப்படிப்பட்ட என்னை நீங்கள் ஏற்றுக்கொண்ட கருணையை என்னவென்று சொல்வது? இந்த பாட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கூதாள மலர்னா என்னன்னு தெரியுங்களா? வாசனை இல்லாத மலர். அது வந்து என்னன்னா கட்டியெல்லாம் விற்க மாட்டாங்க, மலையில அது பாட்டு வளர்ந்து கிடக்கும். இந்த காட்டுப்பூன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப வாசனை இருக்காது, ரொம்ப அப்படியே அவங்க பாட்டு இருப்பாங்க. வெயில்ல மழையில யாரும் தண்ணி ஊற்ற தேவையில்ல, அவங்க பாட்டு வளர்ந்து கிடப்பாங்க. அந்த மலரை வந்து முருகன் வந்து மாலையா கட்டி போட்டிருக்காராம். ஏன் அப்படின்னு பார்த்தா முருகனோட பவர் தெரியும். அவர் நினைச்சா வந்து இந்த தேவலோகத்து மலரையே கூட அவர் வீடு ஃபுல்லாக போட்டுக்கலாம். அந்த மாதிரி அவ்வளோ பவர்ஃபுல்லான தெய்வம் முருகன், சரிங்களா? அவருக்கு இல்லாத பூவா? அப்படிப்பட்ட முருகன் வந்து கூதாள மலர் சூடியிருக்காரு. அடுத்தது வந்து அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்ட பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேட்டுவ குலப்பெண், அதாவது வள்ளி தேவியை கல்யாணம் பண்ணிக்கிறார், சரிங்களா? அதே மாதிரி அவர் யாருக்கு தலைவர்னா வேதாள கணங்களுக்கெல்லாம் வந்து தலைவர்னு போற்றப்படுறார், சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறாரு. அவரோட பவருக்கு அவர் தேவர்களையே கூட வச்சுக்கலாம், இந்த தேவர்களையே வந்து தன்னுடைய பணியாளா கூட வச்சுக்கலாம். அப்படிப்பட்ட முருகன் வந்து இந்த மாதிரி சிம்பிள் சிம்பிள் சிம்பிளா இருக்கிறது சூஸ் பண்றாரு. ஏன் அப்படின்னா அவர் வந்து அன்பு மிக்கவர். நீங்க அன்போடு எதை கொடுத்தாலும் அன்போடு ஏற்றுக்கொள்வாரு. நீங்க வந்து சாதாரண பூ இலை எது கொடுத்தாலுமே அன்பா கொடுத்தா அவர் சந்தோஷமா போட்டுப்பாரு, அவ்வளவுதான். அது என்னன்றது தேவை கிடையாது. அப்படிப்பட்டவரால மட்டும்தான் என்ன பண்ணுவோம், நாம வந்து எப்பேற்பட்ட ஆளுன்னு சொல்றாங்க. படோடோபக்காரன்னா நம்ம பெருமையே பேசிட்டு இருக்கிறது. நான் இது பண்ணங்க, என்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குங்க, சரிங்களா? அதே மாதிரி இப்போ ஒரு 4 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தங்க நம்மளை விட ஒரு ஃபைனான்சியலாக லெஸ்ஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட நம்ம வீரத்தை காமிக்கிறது, நம்மளோட பட்டோட ஆபத்தை காமிக்கிறது, நான் இப்படியெல்லாம் புடவை கட்டுறேன், நான் இப்படியெல்லாம் செலவு பண்ணுறேன், என்கிட்ட இப்படியெல்லாம் கார் இருக்குது, அந்த மாதிரி ஒரு படோடவை படுறது. அடுத்து மற்றவங்கள பற்றி தப்பாக பேசுறது, நன்மைனா என்னன்னே தெரியாத ஒரு சூப்பரான முட்டாள் நம்மெல்லாம் அப்படின்னு சொல்லி சாமி சொல்றாரு. அப்படி இவ்வளோ தீய குணம் இருக்குப்பா என்கிட்ட, நம்மளை யாருங்க ஏத்துக்குவா? இப்ப நம்மளையாவே ஏத்துக்கிறதுக்கு தாயால மட்டும்தான் முடியும். நம்மள தாய்க்கு மிஞ்சின ஒரு தெய்வம்னா அது வந்து நம்ம முருகன் தான். அவரு தான் இத்தனை குறையுள்ள நம்மளை நமக்காகவே ஏத்து நம்மளை சரி சரியே கூடியவர் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் இங்க பாடுறார். மிக்க நன்றி.